திருத்துறைப்பூண்டி வட்டாட்சியர் அலுவலகம் முன்பு மழையால் பாதிக்கப்பட்ட நெற்பயிர்களுடன் 100க்கும் மேற்பட்ட இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியினர் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். திருவாரூர் மாவட்டம் திருத்துறைப்பூண்டி சுற்றுவட்டார பகுதிகளில் பருவம் தவறி பெய்த கனமழையால் காற்றால் சம்பா தாளடி நெற்கதிர்கள் தண்ணீரில் மூழ்கி பாதிப்படைந்தது. பாதிப்புக்குள்ளான பகுதிகளை முறையாக கணக்கெடுப்பு செய்து உடன் நிவாரணம் வழங்கிடக் கோரியும், மகாத்மா காந்தி ஊரக வேலை திட்டத்தில் வேலை செய்து 3 மாதமாகியும் ஊதியம் வழங்காததை கண்டித்தும், நகர்ப்புறங்களிலும் 100 நாள் வேலையை வழங்கிடக் கோரி வட்டாட்சியர் அலுவலகம் முன்பு இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியைச் சேர்ந்த ஏராளமானோர் கண்டன முழக்கங்களை எழுப்பி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
வரை கோரிக்கைகள் நிறைவேறுகிற வரை, கோரிக்கைகள் நிறைவேறுகிற வரை இந்திய பருவம் தவறி பெய்த மழையால்,
போராடுவோம், போராடுவோம். பருவம் தவறி பெய்த மழையால்,
பருவம் தவறி பெய்த மழையால்
பருவம் தவறி பெய்த மழையால்
பாதிக்கப்பட்ட விவசாயிகளுக்கு,
பாதிக்கப்பட்ட விவசாயிகளுக்கு,
விவசாயிகள் அனைவருக்கும் மத்திய அரசு, மாநில அரசு,
நிவாரணம் வழங்கு. மத்திய அரசு, மாநில அரசு,
100 நாள் வேலை செய்த
100 நாள் வேலை செய்த
பணியாளர்கள் அனைவருக்கும்,
பணியாளர் அனைவருக்கும்,
பணியாளர்கள் அனைவருக்கும்
பணியாளர் வெல்லட்டும்.
நிவாரணம் கேட்டு போராட்டம்,
நிவாரணம் கேட்டு போராட்டம்,
சம்பளம் கேட்டு போராட்டம், சிபிஐ போராட்டம், கம்யூனிஸ்ட் கட்சி ஆர்ப்பாட்டம்,
சம்பளம் கேட்டு போராட்டம், சிபிஐ போராட்டம், கம்யூனிஸ்ட் கட்சி ஆர்ப்பாட்டம்.
வெல்லட்டும் வெல்ல கம்யூனிஸ்ட் கட்சி போராடுவோம், போராடுவோம், வெற்றி கிடைக்கும் வரை, கோரிக்கைகள் நிறைவேறுகிற வரை
வெற்றி பெறுவோம், வெற்றி பெறுவோம், போராடுவோம், போராடுவோம்.
வணக்கத்திற்குரிய பருவம் தவறி பெய்த கனமழையால் சம்பா தாளடி நெல் கதிர்கள் தண்ணீரில் மூழ்கி நிவாரணம் வழங்கிட கோரியோம். மகாத்மா காந்தி ஊரக வேலை திட்டத்தின் கீழ் வேலை செய்த அனைவருக்கும் ஊதியம் வழங்காததை கண்டித்தோம்.